இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு தந்தை தன் மகனை தோளில் சுமந்து கொண்டு ஒரு மாந்தோப்பு வழியாக சென்று கொண்டு இருக்கிறார். அப்பொழுது அந்த மகன் தோட்டக்காரனுக்கு தெரியாமல் இரண்டு மாங்காயை பறித்து விடுகிறான். தோப்பிலிருந்து வெளியே வந்தவுடன் தந்தையிடம் காட்டுகிறான். தந்தையும் அவனுடைய திறமையை வெகுவாக பாராட்டி அன்று முதல் அவனை மாங்காய் என்று செல்ல பெயரில் அழைக்க ஆரம்பிக்கிறார். அவன் வளர்கிறான். அவனோடு அந்த திருட்டு குணமும் சேர்ந்து வளர்கிறது. அவன் மாங்காய் திருடன் என்ற பெயருடன் மிகப்பெரிய திருடனாக மாறிவிடுகிறான். ஒரு நாள் அரண்மனையில் ராணியின் வைர மாலையை திருடி விடுகிறான். வீரர்கள் அவனை பிடித்து ராஜாவிடம் ஒப்படைக்கின்றனர். ராஜாவும் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து விடுகிறார். அவர் அவனிடம், மாங்காய் திருடன் என்று உனக்கு எப்படி பெயர் வந்தது என்று கேட்கிறார். அவனும் தன் சிறு வயதில் தன் தந்தை தனக்கு சூட்டியதன் காரணத்தை கூறுகிறான். அதன் பின் அவன் கூறுகிறான், ஒருவேளை என் தந்தை அன்று திருடுவது தவறு என்று என்னை கண்டித்திருந்தால் நான் இன்று மிகப்பெரிய திருடனாக மாறி இப்படி மரண தண்டனை பெற்றிருக்க மாட்டேனோ என்று சொல்லி அழுகிறான். பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுப்பது மட்டும் நம் கடமை இல்லை. அவர்கள் சிறு வயதில் அறியாமல் செய்யும் சிறு தவறுகளை சுட்டிக்காட்டி அதனை கடிந்து கொள்வதும் நம் கடமைதான். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று ஒரு பழமொழி உண்டு. சிறு வயதில் சின்ன தவறுதானே என நாம் கண்டும் காணாமல் விட்ட தவறுதான் பின்னால் மாற்ற முடியாத பெரும் தவறாக வந்து நிற்கும். என்ன பெற்றோர்களே, நாம் கடமையை உணர்ந்து செயல்படுவோம். நல்லதொரு இளைய தலைமுறையினை உருவாக்குவோம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.